வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Periyanayakiyamman Real Estate Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகங்க. அதனால் எல்லா வீடியோவும் மறக்காமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா பூமி தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க, ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கராக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி வருங்க. நல்ல செம்மண் பூமிங்க, வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த பூமி ஒட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா தற்சமயம் தான் வாங்கினாங்க. வாங்கி போர் ஓட்டு நல்லா தண்ணிங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தொட்டி கட்டிட்டு இருக்கிறாங்க, சர்வீஸும் வாங்கிட்டாங்க. அதை ஒட்டி அந்த பூமி வந்துருங்க. பார்த்தீங்கன்னா அந்த பூமிக்கு பக்கத்துலேயே இந்த பூமி வந்துருங்க. நல்ல கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே இருக்குதுங்க. நம்ம வாங்கினாலும் போர் ஓட்ட தண்ணியாங்க. ஒரு கம்மி பட்ஜெட்டில் தார் ரோடு ஃபேஸில் விலை கம்மியாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பூமி ஒன்று தான் இருக்குதுங்க. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ரோடு மட்டத்துக்கு எந்த ஒரு பூமியுமே இருக்காதுங்க. நாலு அடி அஞ்சு அடி குழியாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூலவாடி ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நீங்கள் பல்லடத்துலேருந்து உடும்பேட்டை வர வழியில் பூலவாடிங்கிற ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து வரலாங்க. அதுலேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கங்க. அந்த வீடுகளை தெரியுது பாருங்க, அதான் வில்லேஜுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் நிறையா வாங்கியிருக்கிறாங்க. பல்லடம், சூலூர், கோயம்புத்தூர்லேருந்தெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. டோட்டலாக ரெண்டு ஏக்கராவுமே பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றரை ஏக்கரா வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு எல்லா பர்பஸுமே சூட் ஆகுங்க. நீங்கள் இந்த விலையில் ரெண்டு ஏக்கரா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கே தரனாலும் கிடைக்காதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஒன்று தான் இருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, இதே மாதிரி ஒரு பத்து ப்ராப்பர்ட்டி காட்டுறேங்க. பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. Thank you for வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம்.